ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி எனது அனுபவங்கள் அப்படிங்கிற இதில் இன்றைக்கி நடந்த ஒரு நிகழ்ச்சியை உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். எப்போவுமே ஒரு சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் நம்மளை அறியாமல் அது தான் போக்கில் நடக்கும், நம்ம வேலையோடவே சேர்ந்து நடக்கும். அது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நிகழ்வு இன்றைக்கி இருந்தது எனக்கு. அது உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னென்னா, இன்றைக்கி ஆக்சுவலாக வேலை நிமித்தமாக நான் வந்து ஆந்திரா, இப்போ நான் அரக்கோணத்தில் இருக்கேன். உங்களுக்கு தெரியும், அரக்கோணம் திருத்தணி ஆந்திரா பார்ட்ரு. என்னோடய இன்றைக்கி வேலை வந்து MGK கண்ட்ரிகேன்னு சொல்லிட்டு ஆந்திராக்குள்ளே, இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர்னு வச்சுக்கலாம். காலையில் கிளம்பி போயிட்டேன். எனக்கு அங்கே வேலை இருந்தது. அப்புறம் அங்கே போனோன்னா அங்கே இன்னொருத்தர் என்னை கூப்பிட்டாரு. எல்லாமே எனக்கு புது ஏரியா. அங்கே இன்னொருத்தர் கூப்பிட்டாரு, சார் இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு ஒரு லொக்கேஷன் சொன்னார். அந்த லொக்கேஷன் தான் கூகுள் மேப்பில் எடுத்துக்காது. அவர் சொல்கிற ஊர் எனக்கு பேரே இப்போ வரைக்கும் ஞாபகம் இல்லை. நான் பாட்டுக்கு ஒரு தைரியத்தில் தனியாக கிளம்பி போயிட்டேன். அவர் சொன்ன லேண்ட்மார்க்கை தள்ளி நான் திருப்பதி ரோட்டில் ஏறி போயிட்டேன். ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் போயிட்டு அப்புறம் ரிட்டன் வந்தேன். ரிட்டன் வந்து ஒரு ஆட்டோக்கார்ட்ட கேட்டேன். ஆட்டோக்காரர் வந்து இந்த ரோட்டில் தான் போய் ஒரு ரைட் ஒன்று வரும், அதில் போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எல்லாம் தெலுங்கு கலந்து சொல்லுவாங்க. நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன், வந்துட்டேன். சரி, அப்படியே வந்துட்டு இருக்கும்போது என்னடா இது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரோடு கட்டாகி தாண்டிட்டேன். அப்போ ஒரு டவுட்டில் எனக்கு திரும்பி வந்து அந்த ரோட்லேயே நின்றுட்டேன். எப்படி இது, அவரும் என்னை விடாமல் கூப்பிட்டுருக்கிறாரு. அங்கேருந்து பேசுகிறவருக்கு வந்து அவர் பதட்டமாக இருக்கிறார், நான் வரலையான்ட்டு. அவர் அவர் சொல்கிறார், சார் என்னமோ நான் கோயம்புத்தூர் சந்து சொல்கிற மாதிரி எனக்கு சொல்லிகிட்டு இருந்தார். அந்த அந்த அது அவர் பாதி தெலுங்குல சொல்கிறாரு. எனக்கு அது புரியவே இல்லை. அந்த ஊரும் புரியல, அவர் சொல்கிற கட்டும் புரியல, நான் கரெக்டான ரோட்டில் இருக்கிறேன்னாலும் தெரியல. அப்போ அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது காரில் நிறுத்திட்டு நான் சரி யாரையாவது கான்டாக்ட் பண்ணலாம், அங்கே ஆட்டோக்கார்ட்ட கேட்ட மாதிரின்னு போது எனக்கு ரைட் சைடில் காரை நான் திருப்பியிருக்கேன். அங்கே ஒரு தூரமாக ஒரு வயது முதிர்ந்தவர் வந்து உட்காந்துட்டு இருக்கிறார் கீழே. அதை குத்த வச்சு உட்காந்துருக்கிறாரு. காலில் பெரிய கட்டு போட்டிருக்காரு. சரி அவர்கிட்ட கேட்பேன். அவரை பார்த்தா ஒரு வயது முதிர்ந்தவர், போய் பேசினா தானே தெரியும். காரை நிறுத்திட்டு போய் அவர்கிட்ட பேசினேன். சார் இந்த ஃபோனில் பேசுகிறாங்க, இவர்கிட்ட வந்து எனக்கு கேட்டு அடையாளம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசுகிறக்குள்ளேயே எனக்கு ஒரு கால் வந்துருச்சு. என்னுடைய ஃப்ரெண்டோட அப்பா. அவர் என்ன சொல்கிறாரு, நான் எங்கே இருக்கிறேன்னு கேட்டுட்டு, சரி நீங்கள் மதியானம் டைம் ஆயிடுச்சு, நீங்கள் நகரியில் போய் சாப்பிட்டுக்குங்க, நகரியில் தான் சாப்பாடு நல்லாயிருக்கும், இந்த ஏரியாவில் இருக்காது அப்படிங்கிறாரு. நகரிங்கிறது எனக்கு கொஞ்சம் பரிச்சயப்பட்ட ஏரியா தான். சரிப்பா நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கொடுத்தோன்னா, நீ நகரினா இப்படி போங்க அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், சார் நான் போக வேண்டிய இடம் நகரி கிடையாது, இந்த இடத்துக்கு தான் நான் போகணும், இதை கொஞ்சம் ஃபோனில் கேட்டு சொல்லுங்கன்னு மறுபடியும் லைன் போட்டு கொடுத்தேன். கொடுத்துட்டு அந்த லைனு அவ அவர்கிட்டயே தெலுங்கில் ஒரு ரெண்டு மூணு கட்டு சொல்கிறாரு. நான் சரி இது எப்படி போகிறதுன்னு யோசனையாக இருந்தேன். அப்புறம் உடனே அவர் என்ன சொன்னார்னா, உட்காந்துருந்தவர் எதுக்கு உட்காந்துருக்கான்னு தெரியாது இல்லையா சார், நானும் பஸ்ஸுக்கு தான் உட்காந்துருக்கேன், அந்த வழி தான், நான் உங்களோட அங்கே வந்து காமிக்கிறேன்னாரு. அப்போ தான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இது எதுக்கு சொல்ல வரேன்னா, எங்கேயாவது ஒருத்தர் நமக்கு உதவுறதுக்கு இருப்பார், நம்ம அவங்கள போய் ரீச் ஆகிற வரைக்கும் நமக்கும் டென்ஷனாகவே இருக்கும். அப்போ எனக்கு ஒருக்குள்ள ஒரு சந்தோஷம். அவர் ஆல்ரெடி கால் அடிபட்டு உட்காந்துருக்கிறாரு, வயசானவர். அவர் வந்து தமிழ் தெலுங்கு ரெண்டும் பேசுகிறாரு. என்னை பார்த்தோன்னே இந்த உதவி கேட்குறாரு, நான் மறுக்கவே முடியாது. அப்போ வாங்கன்னு காரை திருப்பி அவரை பத்திரமா காருக்குள்ளே ஏற்றிட்டு ட்ராவல் பண்ணேன். அது கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருந்தது. அப்போ ட்ராவல் பண்ணும்போது அவர்கிட்ட கேட்குறேன், சரி அப்போ நான் யாராக இருந்தாலும் பேசிக்கிட்டே இருப்பேன். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், சார் என்ன சார் அப்படி நீங்கள் என்ன பண்ணீங்க? எங்கேயோ அவர் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் வெளியூரில் இருந்திருக்காரு, இந்த இந்த ஊரில் அஞ்சு வருஷமாக தான் இருக்கிறார் போல் இருக்கு. இது எப்படி சார்? சார் எனக்கு ரொம்ப கஷ்டமான காலம் இது, நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். காலில் என்ன சார் கட்டுனேன்னா, அவர் டக்குன்னு ஒரு வாய் விட்டு சொல்லிட்டாரு, இது எங்கள் பசங்க அடிச்சு போட்டாங்க அப்படின்னாரு. அப்படி எனக்கு இன்சிடென்ட் தெரியாது, அவர் சொன்னது தான். அப்போ எனக்கு ஒரு சங்கடமாயிடுச்சு. என்ன சார் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா, இல்லை சார் என் கதையை நான் சொல்லக்கூடாது, சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லி அந்த டைம் ஆஃப் ஆகிட்டார். ஆனாலும் அவரால் சொல்லாமல் இருக்க முடியல. நான் சொன்னேன், சார் சரி ஐம்பது வருஷத்துக்கு என்ன சார் வேலை பண்ணீங்கன்னா, ஏதோ ஒரு இடத்துல வேலை செஞ்சுருக்கிறாரு. அப்புறம் டக்குன்னு சொன்னேன், சார் நான் நல்லா வாழ்ந்தோம் சார், நான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஏதோ சொல்கிறார் இருபத்தி மூணு ஏக்கரா பம்பு செட்டு இருபது லட்சம் எல்லாத்துக்கும் கொடுத்தேன். அப்போ என்ன சார் குடும்பம் அப்படின்னா, நான் நான் ரெண்டு பிள்ளைங்க ரெண்டு பசங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி நான் கண்டுக்கு எல்லா வீட்லேயும் நடக்கிறது தானே இது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா, அப்புறம் வந்துட்டு நான் கேட்டேன் அடுத்தது, இப்போ நீங்கள் தனியாக இருக்கீங்களா, உங்கள் மனைவி இல்லையா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், மனைவி இருக்கிற வரைக்கும் நான் ராஜா மாதிரி இருந்தேன், மனைவி போன பிறகு எனக்கு எல்லாமே தலைகீழாயிடுச்சு. இந்த ஒரு வார்த்தையை கேட்கும்போது ரொம்ப சங்கடமாக இருந்தது. எத்தனையோ பேர்த்துக்கு இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்துட்டு தான் இருக்குது. அப்போ நான் போயிட்டுருக்கிறதே ஒரு கஷ்டமான வேலை, அது அவரை பார்க்க போகிறேன்னு நம்ம வந்தவர் அதை விட கஷ்டத்தில் இருக்கிறாரு. அப்படியே பேசிட்டே இருந்தேன். மறுபடியும் அவர் சொல்கிறாரு, நல்லா இருந்தேன், இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சாப்பாட்டுக்கே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி என்னால் மனவேதனையோட தான் அவர் எனக்கு இருந்த ஒரே சந்தோஷம், சரி ஒரு நல்ல தகுதியான நபரை தான் நம்ம காரில் கூட்டிகிட்டு வந்து அடுத்த இடத்துக்கு. அப்போ நான் அடுத்த கேள்வி கேட்டேன், சரி என்ன இறக்குறதுக்கும் நீங்கள் போகிறதுக்கும் தூரமா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் ஆமாம் நீங்கள் முன்னாடியே இறங்கிடுவீங்க, நான் ஒரு வேளை இவர் இறக்கிட்டு நான் போகிற மாதிரி இருக்கானுங்கிறதுக்கு கேள்வி கேட்டேன். இல்லை இல்லை நீங்கள் தூரமாக போயிடுவீங்க அப்படின்னாரு. சரி நான் போய்க்கிறேன் அப்படின்ட்டு நான் கார் வந்துடுச்சு. என்னை ரிசீவ் பண்ணுறவர் அந்த பாயிண்டில் நின்றுட்டு இருந்தார். இவர் நான் இறக்கி விட்டுட்டு நான் அவரு கூட போயிட்டேன். அப்போ காரு க திறக்கும் போது அவர் வாய் விட்டு கேட்குறாரு, சார் பத்து ரூபா இருபது ரூபா இருந்தால் பஸ் காசு கொடுங்க சார் அப்படின்னாரு.
நான் அவர் கேட்டவுடனே நம்மளால் யோசிக்கவே முடியல. நான் வந்து இருபது ரூபா எடுத்து கொடுத்துட்டேன். எடுத்து கொடுத்துட்டு ஃபீல்டுக்குள்ளே போகிறேன். ஃபீல்டுக்கு அங்கேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் இருக்கும் போல் இருக்கு. அவர் ரொம்ப சுற்றி சுற்றி கொண்டு போனாங்க. போயிட்டு அங்கே ஒரு ஒன் ஹவர் இருக்கும் ஃபீல்டெல்லாம் இருந்துட்டு. அப்போ எனக்கு ஃபீல்டெல்லாம் போயிட்டு வரும்போது கூட அங்கே போகிற வரைக்கும் அந்த ஃபார்மர் வந்தனால நான் அதை பற்றி பெருசாக திங்க் பண்ணல. ரிட்டர்ன் வரும்போது நான் தனியாக வர்றேன், மறுபடியும் நகரி தான் போகிறேன். நகரி போகும்போது அந்த தனியாக வரும்போது எனக்குள்ளே ஒரு யோசனை, அடடா நம்ம லிஃப்ட் மட்டும் கொடுத்தோம், அவர் வாய் விட்டே வந்து முதல்ல சொன்னார் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்தேன்னு. அவர் பஸ்ஸு காசுன்னு தான் பத்து இருபது கேட்டிருந்தார், ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துருந்துருக்கலாமோ அப்படின்னு ஒரு உள் மனசு சொல்லுச்சு. சரி எதுக்காது ஒரு வேளையாவது நம்ம கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையாக இருந்தேன். நான் பாட்டுக்கு வண்டியில், அதுக்கு மேலே நம்மளால் என்ன பண்ண முடியும், கடவுள் செயல். நமக்கு அந்த டைமில் என்ன மன ஓட்டம் இருக்கோ அதை தானே செய்ய முடியும். அப்போ நான் வந்து வண்டியில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் நகரி ரோடு வந்துட்டு அந்த பெண்டு பெண்டாக வருது. வந்துட்டு ஒரு அங்கேருந்து ட்ராவல் ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கேன். வந்துட்டு எனக்கு ஒரு கன்ஃபியூஷன், மறுபடியும் இந்த ரோடு எங்கே போகுது, நம்ம கரெக்டான டைரெக்ஷனில் தான் போகிறோமா அப்படிங்கிறது செக் பண்ணுறதுக்கு ஒரு கடையில் வந்து நான் கண்ணில் பார்க்குறேன். கண்ணில் கடையில் பார்க்கும்போது ஒரு மேல் துணி இல்லாமல் ஒரு வயசானவர் நிற்கிறாரு. அவர்கிட்ட கூப்பிட்டு, ஐயா இந்த ரோடு வந்து நகரி தான் போகுதுங்களா அப்படின்னு கேட்குறேன். அது ஒரு சின்ன பெட்டி கடை. அவர் அந்த சைடு திரும்பி இருந்தவர் டக்குன்னு என்னை பார்த்து திரும்பின உடனே பார்த்துட்டு, ஆமாம் ஐயா இது நகரி ரோடு தான் அப்படின்னு சொன்னவர் அடுத்தது, நீங்கள் கோயம்புத்தூர்காரர் தானேன்னு கேட்டார். எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஏன்னா நான் கோயம்புத்தூர்காரன்னு இந்தியங்கட இந்த ஊரில் வந்திருக்கேன், டக்குன்னு கோயம்புத்தூர்காரன்னு கேட்குறாருன்னு. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, நான் காலையில் ட்ரா லிஃப்ட் கொடுத்த ஆளே தான் அவர். என்னால் அந்த இப்போ கூட சொல்லும் போது ஒரு மாதிரி இருக்கு. அவர் உடனே என்னை ஞாபகம் வச்சு நான் பேசும்போது என் ஊர் கோயம்புத்தூர்னு சொன்னேன். அவர் என் காரையும் அவருக்கு தெரியும் இல்லையா, காரையும் இதையும் அடையாளம் வச்சுட்டு, சார் கோயம்புத்தூர்காரர் தானே இப்போ தான் போகிறீங்களா அப்படின்ட்டு பக்கத்தில் வந்துட்டார். அப்போ டக்குன்னு எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது, ஆமாம் நான் போகிறேன் நல்லா இருக்கேன்னு. அப்போ இறைவன் எனக்கு இரண்டாவது வாய்ப்பு அவர்கிட்ட கொடுக்குறாரு அப்படின்னா ஒரு என்ன தோணுச்சு, டக்குன்னு நான் நினச்சதை விட இரு மடங்காக கொடுத்து என்னுடைய மனசார் என்னுடைய விருப்பத்தையும் பூர்த்தி செஞ்சேன். அவரும் கையெடுத்து கும்பிட்டாரு. இறுதியாக அவர்கிட்ட கேட்டேன், எனக்கு அப்போ அவ்வளோ தூரம் பேசும்போது தெரில, இரண்டாவது சந்திப்பு இதெல்லாம் எங்கேயுமே நடக்காது. அது ரொம்ப பெரிய கிராமம், நான் யாரையோ மீட் பண்ணுறேன், அதுலேயும் ரெண்டாவது டைம் மீட் பண்ணுறேன் ஒரே நாளில் அவர் தான் என்னை ஐடென்டிஃபை பண்ணுறாரு. அதை நான் உடனே என்ன நான் மனசுக்குள்ளே எனக்கு ஆசை இருந்ததோ அதை நான் திருப்தியாக பூர்த்தி பண்ணுறேன். நான் கையெடுத்து கும்பிட்டுட்டு அவர்கிட்ட கேட்டேன், ஐயா உங்கள் பேர் என்னன்னு. அது ஒரு தெய்வத்தின் பேர் அப்படியே கும்பிட்டுட்டு ரொம்ப நன்றியான்னு கிளம்புனேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து கண்டிப்பாக ஒரு ஏதோ ஒரு தொடர்பு இல்லாமல் நான் இன்றைக்கி அந்த இவரை சந்திச்சிருக்கவே முடியாது. அவருடைய கஷ்டத்தில் நான் பங்கெடுத்துக்கிறேன்.
அவர் என்கிட்ட அதை சொல்லணும்னு அவசியம் கிடையாது, நான் அவரை மீட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு இருந்த வேலையில் நான் என்னென்னமோ விட்டுட்டு போயிருக்கலாம், அவர்கிட்ட கேட்டு கிளம்பியிருக்கலாம். பட் இது எல்லாத்துக்கும் இதே மாதிரி உங்களுக்கும் அனைத்து சந்தர்ப்பங்கள்லையும் ஏதோ ஒரு விஷயங்கள் தொடர்பு இல்லாமல் தொடர்போடு வரும். அதுதான் கர்மா. இன்று எனக்கு ரொம்ப பெரிய ஆனந்தமான தருணம். இதை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சிருந்தேன். ஏன்னா சங்கடங்கள்ங்கிறத தாண்டி அவருக்கும் என் மனசில் என்ன யோசிச்சு பாருங்கள், பேரே இல்லை, எனக்கு கோயம்புத்தூர்காரன்னு வச்சுருக்காரு. நான் அவர் பேரை கேட்க மறந்துட்டேன், கடைசியாக கேட்டு ஒரு கும்பிடு போட்டுட்டேன். எல்லாமே இப்படி ஒரு எதிர்பாராத திருப்பங்கள் நிறைந்த சந்திப்பு தான் இந்த வாழ்க்கை. வாழ்க்கை முழுவதும் திருப்பம் நிறைந்தது, சந்தோஷம் நிறைந்தது, துக்கமும் நிறைந்தது என்று கூறி எனது அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.